எல்லோருக்கும் வணக்கம். நான் மூகாம்பிகை ஜோதிடர் சி வி ஆனந்தன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் டென்த் +2 எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களுக்கு ஒரு சில டிப்ஸு சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து ஜாதகத்தில் ஒரு மாணவர்கள் நல்லா படிக்கணும்னா அவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் அடிப்படை கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி, ப்ளஸ் புதன் காமன் படிப்புக்கு அதிபதி, இது மூணு நல்லா இருந்தால் நல்லா படிப்பாங்க அப்படின்னு பொதுவாக ஜாதகத்தில் சொல்லப்பட்டாலும் ஐந்தாம் இடம் நல்லா இருக்கிறவங்க தான் ஷார்ப்னஸ் டக்குன்னு எளிதில் புரிந்து கொள்வாங்க. இந்த மாணவர்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, இந்த ஐந்தாம் இடம் நல்லா உள்ளவங்க, நல்லா இருக்கிறவங்க இப்போ ஆசிரியர் பாடம் நடத்திக்கிறப்பவே அவங்க வந்து டக்குன்னு அப்படியே கேதர் பண்ணிக்குவாங்க, ரொம்ப படிக்க மாட்டாங்க, ஆனால் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போனவங்களுக்கு கொஞ்சம் அந்த மறதி இருக்கும். அந்த இவங்க நல்லா படிப்பாங்க, பட் ஆனால் அங்கே போய் அவங்களுக்கு வந்து அந்த ஞாபக மறதி வந்துடும். அதை சில நேரங்களில் சொல்லுவாங்க, மைண்டில் இருக்குது ஆனால் வரல அப்படின்னு சொல்லுவாங்க, எழுத வரல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது நிறையா மாணவர்கள் என்கிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பார்த்தா அவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல ஏதாவது கெட்ட கிரகங்கள், ஐந்தாம் இடம் கெட்டு போய் இருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் அந்த மாதிரி ஷார்ப்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மறதி நிறையா இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி உள்ள மாணவர்களை வந்து நம்ம வந்து எப்படி என்கரேஜ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற உணவு விஷயங்களில் கொஞ்சம் பொதுவாக நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாவே கொஞ்சம் மூளை நல்லா வேலை செய்யும். ஆக நான் அது பேரண்ட்ஸுக்கும் நான் இதை தான் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஒரு மாதத்துலையாவது அவங்களுக்கு கண்டிப்பாக நான்வெஜ் கொடுக்காதீங்க. பொதுவாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளையை நல்லா வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் நிறையா கொடுங்க. வெண்டைக்காய், கேரட், பச்சை கொத்தமல்லி, வல்லாரை கீரை, மாதுளம்பழம், இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு உடல் ரீதியாக நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ரெண்டாவது வந்து டெய்லி அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏய் நீ பாஸ் பண்ணிடுவ, பாஸ் பண்ணிடுவ, திருப்பி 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 இந்த வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக என்கரேஜ்மெண்ட்டு ரொம்ப தேவை. ரெண்டாவது வந்து கம்பேரிசன் பண்ணிடாதீங்க. ஏ அந்த பிள்ளை வந்து உன்னையோட பத்து மார்க் கூட வாங்குது, அந்த பையன் பத்து மார்க் கூட வாங்குறான், நீ கம்மியாக வாங்குற. இந்த கம்பேரிசன் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட, ஏ உன்னால் முடியும், நீ நிறையா வாங்க முடியும், அப்படி நீங்கள் வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க.
கூடிய மட்டும் வந்து பேரண்ட்ஸ் வந்து இந்த டைமிங்கில் வந்து சண்டை போட்டுக்காதீங்க. அது வந்து அவங்கள கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் பண்ணும், பாதிக்கும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு மாதத்துக்காவது நீங்கள் கொஞ்சம் அந்த நீங்களும் தியானம் பண்ணிக்கிட்டு அந்த ப சண்டை வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா அதுவும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டாவது, இதெல்லாம் தாண்டி ஆன்மீக பரிகாரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி வந்து அவங்கள வந்து பத்மாசனம் போட்டுட்டு சின்முத்திரையில் உட்கார வைங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு கோயில் பூஜைகள் அப்படிங்கிறத விட தியானம் பெஸ்ட். அது வந்து நம்ம ஸ்ரீ சக்கரம் வாங்கி ஸ்ரீ சக்கரத்துக்கு முன்னாடி ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லி சின்முத்திரையில் அந்த ஸ்ரீ சக்கரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட அவங்க மைண்டு வந்து ஒருநிலைப்படும். ஏன்னா மனசை ஒருநிலைப்படுத்திட்டோம்னா அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அவங்க என்ன படிக்கிறாங்களோ அப்படியே போய் எழுதிட்டு வந்துடுவாங்க, அந்த ஞாபகமும் வந்துடும். இந்த ஸ்ரீ சக்கரம் வேணும்னாலும் நீங்கள் என்னை வந்து போஸ்டரில் கூட காண்டாக்ட், வாட்ஸ்அப்பில் கூட காண்டாக்ட் பண்ணலாம், என் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த ஹயக்ரீவர் மந்திரத்தோட ஸ்ரீ சக்கரத்தை நான் வாங்கி அனுப்பிச்சி விட்றேன். இதை வந்து நீங்கள் டெய்லி வடக்கு நோக்கி வச்சுக்கிட்டு அந்த பையனுக்கு வந்து ஹயக்ரீவர் மந்திரத்தை சொல்லி அந்த ஸ்ரீ சக்கரத்தை ஒரு ஒரு காமன் நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கூட அந்த மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும், ஒருநிலைப்படுத்திடலாம், அவங்க நல்லா படிப்பாங்க. ஆக எல்லாத்தையும் தாண்டி என்கரேஜ்மெண்ட் தான் ரொம்ப அவசியம். அதனால் வந்து டெய்லி வந்து டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது, கம்பேரிசன் பண்ணவே பண்ணிடாதீங்க. நான் முதல் சொன்ன மாதிரி அது ரொம்ப அவங்க மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. நான் நிறையா பசங்களை பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா என்னைய வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, அடுத்த பிள்ளை அந்த மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லி அடு அப்படியே சொல்லி என்னை வந்து மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு வந்து நிறையா இந்த பிள்ளை மாணவர்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த விஷயங்களையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் முடிந்த அளவு டெய்லி அவங்க அவங்க வந்து காலையில் எந்திரிச்சதும் நல்லா வேட்ஸ் நிறையா யூஸ் பண்ண வைங்க, ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக நான்வெஜ்ஜையும் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிருந்தீங்கன்னா அவங்களும் நல்லா மார்க்ஸ் வாங்குவாங்க, அந்த மறதி இருக்காது. இது எனக்கு வந்து தெரிந்த ஜோதிட டிப்ஸாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை மாணவர்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். என் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா யூடியூப் போய் sarani sri Astrologe டிவின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஒரு நான் நூற்றி பத்து வீடியோ காமனாகவும் போட்டிருக்கேன். ஜோதிடம் எல்லா விஷயங்களும் கலந்து இருக்குது. அது உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்குது, பாருங்கள். என்னையை நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, ஃபோன் நம்பரும் இருக்குது. WhatsApp number nine eight six five one five eight three five five இந்த நம்பர் தான்.
இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான், ஃபோன் நம்பரும் இதுதான். இன்னொரு ஃபோன் நம்பரும் நான் சொல்கிறேன், six three eight zero seven one six one four two. இது ஜியோ நம்பர். இந்த நம்பர்லையும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் பார்க்குறோம்னா மணப்பாறை சாரதாஸ் துணிக்கடைக்கு ஏத்தாப்புல கோவில்பட்டி ரோடு மூகாம்பிகை நிலையம், நேரில் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா குழந்தைகளும் நல்லா மார்க் வாங்கிறதுக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப முக்கியம் முக்கியம். மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.